என் அன்பு சகோதர சகோதரிகளை வாழ்த்துகிறேன். இந்த வார விசுவாச திறவுகோல் உங்களுக்காக. விசுவாச திறவுகோல் என்பது கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள். பூட்டின கதவுகளையெல்லாம் திறக்கும் வல்லமை கொண்டதுதான் கர்த்தருடைய வாக்குகள். விசுவாச திறவுகோலா இன்று உங்களுக்கு வந்த வாக்குத்தத்தம் பாதை உண்டாக்குவார் என்கிற தலைப்போடு ஏசாயா 43:19. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்கிற கர்த்தருடைய வார்த்தை. 70 வருடம் பாபிலோனிய சிறையிருப்பிலே சிக்கி தவித்து வனாந்தர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த தம்முடைய ஜனங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தமாகிய திறவுகோல், நற்செய்தியின் திறவுகோல் என்ன தெரியுமா? பாதை உண்டாக்குவேன். வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன், புதிய காரியத்தை செய்கிறேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்தார். உங்களுக்காகவும் இந்த வார விசுவாச திறவுகோல், வனாந்தர வாழ்க்கையாய் இருக்கிற உன் வாழ்க்கையிலே திக்கு தெரியாமல், வழி தெரியாமல், பதட்டத்துடனும் கவலையுடனும் வழி தெரியாமல் இருக்கிற உன்னுடைய வாழ்க்கை என்னும் பாதையிலே நான் வழியை உண்டாக்கப் போகிறேன் என்கிற நற்செய்தியின் திறவுகோல் வாக்குத்தத்தம் உங்களுக்காக. கடந்த வாரத்தில் ஆகாரை குறித்து தெளிவாக உங்களுக்கு பிரசங்கிக்கப்பட்டது. அதே ஆகாரின் பாதையை குறித்து தான் இன்றும் உங்களிடம் பேச வந்திருக்கிறேன். ஆகார் இரண்டு விதமான வனாந்தரத்தை சந்தித்தாள். ஒன்று சூர் வனாந்தரம், இன்னொன்று பெயர்சபாவின் வனாந்தரம். சூர் வனாந்தரத்துக்கு அவளா ஓடி வந்தா, பெயர்சபாவின் வனாந்தரத்துக்கு துரத்தப்பட்டாள். சூர் வனாந்தரத்திற்கு எதற்காக ஓடி வந்தாள் என்று சொன்னால், நாச்சியார் அவளை கடினமாக நடத்தினதுனால வலி தாங்க முடியாம, நெருக்கம் தாங்க முடியாம வயத்துல பிள்ளையை வைத்துக் கொண்டு சூர்வனாந்தரத்துக்கு ஓடி வர்றா. ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததா இருக்கும் என்று வாக்கு கொடுக்கிறார். நான் இரண்டு வனாந்தரம்னு சொன்னேன், ஒரு வனாந்தரத்தை மறந்துட்டேன் பாருங்களேன். அதான் சாராள் என்கிற வனாந்தரம். அந்த வனாந்தரத்துல வீட்டில் அவள் வாழ்ந்தாலும் ஒரு வனாந்தர வாழ்க்கை தான் ஆகார் வாழ்ந்தாள் பாருங்களேன். கடினமாய் நடத்தப்பட்ட ஒரு சூழ்நிலை. சூருக்கு வந்தபோது ஆண்டவர் சொல்கிறார், மறுபடியும் போய் உன் நாச்சியார் கையின் கீழ் அடங்கி இரு என்று சொல்லிதான் இந்த வாக்கு தத்தமும் கொடுக்கிறார். உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன். வாக்கு தத்தத்துல உண்மை உள்ளவருங்க. திறவுகோல் கொடுத்துட்டாருன்னா அதுல உண்மை உள்ளவருங்க.
திரும்பி போய் அவள் நாச்சியார் கையின் கீழ் அடங்கி இருந்திருக்க வேண்டும். எந்த இடத்திலும் அதற்கு அப்புறமா வாக்குவாதம் செய்தார்கள், சண்டையிட்டுக் கொண்டார்கள் என்று வேதம் சொல்லவில்லை. இஸ்மவேல் தான் நகைத்தான் என்று வேதம் சொல்லுகிறது. இப்ப என்ன நடக்குது? மறுபடியும் இவள் பெயர்செபாவின் வனாந்தரத்திலே அலைந்து திரிகிறாள். எதற்கு? அதாவது 25 வருடங்கள் கிட்டத்தட்ட ஆயிருக்கும் பாருங்களேன். அவள் அதே ஆபிரகாம் சாராள் வீட்டிலே வாழ்ந்து, ஆனாலும் கணவனால் துரத்தப்பட்டு கைவிடப்பட்ட பெண்ணாக, அனாதையாக, புறக்கணிக்கப்பட்ட பெண்ணாக பெயர்செபாவின் வனாந்தரத்திலே துரத்தப்பட்டு அலைந்து திரியும் போது ஆண்டவர் சொல்றாரு, அவனை பெரிய ஜாதியாக்குவேன். சொன்னதவே சொல்லிக்கிட்டு இருக்கிறாருங்க, வார்த்தையில மாறவே இல்லை. அதை செஞ்சாரா என்பதுதான் முக்கியம். செய்தார். பிரியமானவர்களே, ஒரு அந்நிய பெண்ணுக்கு, அதாவது அடிமை பெண்ணுக்கு ஆவிலாவை கொடுத்தார். ஆவிலாவை கொடுத்தார். ஆவிலா தேசம் ஒரு பொன் விளையும் தேசம், பொன் விளையும் பூமி. ஒரு அடிமை பெண்ணுக்கு, ஒரு அந்நிய ஸ்திரீக்கு வாக்கு கொடுத்தது மாதிரியே ஆவிலாவை, பொன் விளையும் தேசத்தை கொடுத்த ஆண்டவர், நீங்களும் இந்த ஆகார போல திக்கு தெரியாம, வழி தெரியாம, வறட்சியால, பயத்தினால, திகில்னால, வழியே இல்லை, பாதையே இல்லை, என்ன செய்வேன் என்று கலங்கி கொண்டிருக்கிற உங்களுக்கு எவ்வளவு வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருப்பார். ஒரு அந்நிய ஸ்திரீக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றிய ஆண்டவர், ஆவிலாவை கொடுத்த ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்காமல் விட்டு விடுவாரா? வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றாமல் விட்டு விடுவாரா? காரணம், நீங்கள் அவருடைய சொந்த இரத்தத்தினால் கழுவப்பட்ட அவருடைய செல்ல குமாரத்தி, செல்ல குமாரன். வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாமல் எப்படிங்க விட்டுருவாரு? எவ்வளவு வாக்குத்தத்தங்களை கையில வாங்கி வைத்துக் கொண்டிருக்கிறீங்க. ஒரே கொஞ்ச தண்ணிக்காக அந்த பெயர்செபாவின் வனாந்தரத்துல அழுது கதறினாலே இப்போ அவளுக்கு கிடைத்தது ஒரு ஆறுங்க. அது மட்டுமல்ல, வனாந்தரத்துல சுற்றி திரிந்த அவளுக்கு ஒரு பெண் வனாந்தர வாழ்க்கை எவ்வளவு மோசமாக இருக்கும். பயம் இருக்கும், திகில் இருக்கும், அனாதையை போல உணர்ந்திருப்பாள். தண்ணீர் இல்லை, சாப்பாடு இல்லை. அந்த வனாந்தரத்தில் தான் வாழ்ந்தாள் என்று சொல்லப்படுகிறது. பாரான் வனாந்தரத்திலே குடியிருக்கையில் என்று சொல்லப்படுகிறது. அந்த வனாந்தர வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமாக இருந்திருக்கும். அதே பாரான் வனாந்தரத்தில் தான் அவன் வில்வித்தையை கத்துக்கிறான். அதே பாரான் வனாந்தரத்தில் தான் அவன் குடியிருக்கிறான், அவளும் குடியிருக்கிறாள். ஆண்டவர் வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ளவர். பிரியமானவர்களே, எவ்வளவு அழகாக ஒரு பொன் விளையும் பூமியை ஒரு அடிமை பெண்ணுக்கு, அந்நிய ஸ்திரீக்கு ஆவிலாவை கொடுத்த தேவன் செல்ல குமாரத்தியாய் அவர் இரத்தத்தினால் கழுவப்பட்ட உங்களின் வாழ்க்கையை செழிப்பாக்காம விட்டுருவாரா என்ன? யோசிச்சு பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக வருகிறேன். அவளுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படியே, அவளுக்கு என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன் என்று சொன்னது போலயே. இஸ்மவேலின் பிள்ளைங்க எத்தனை பேர் தெரியுமா? 12 பேரு. 12 என்று சொன்னால் பெருக்கத்தின் அடையாளம். வேதத்துல பார்த்தீங்கன்னா 12 என்கிற எண் பெருக்கத்தின் அடையாளத்தை குறிக்கிறது. 12 பிள்ளைங்களும் சாதாரண பிள்ளைங்க இல்லைங்க, பிரபுக்கள். அரண்களிலும் கிராமங்களிலும் குடியிருந்த தங்கள் ஜனத்தாருக்கு 12 பிரபுக்களாகிய இஸ்மவேலின் குமாரர்கள் இவர்களே என்று ஒரு பட்டியல் போடப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 25:16 பாருங்களேன். பிரபுக்கள், 12 பிரபுக்கள். சொன்னவர் உண்மையுள்ளவங்க, வாக்குத்தத்தம் கொடுத்தவர் உண்மையுள்ளவங்க. 12 என்பது பெருக்கத்தின் எண் என்று சொன்ன எப்படி சிஸ்டர் நீங்க கேட்கலாம். 12 சீஷர்கள், 12 கோத்திரம். எகிப்திலிருந்து ஏலிமுக்கு வந்தபோது 12 நீரூற்றண்டை என்று சொல்லப்படுகிறது. அதாவது அங்கே 12 நீரூற்றுக்களும் 70 பேரிச்ச மரங்களும் இருந்தது. அங்கே தண்ணீர் அருகே பாளையம் இறங்கினார்கள். யார்? எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள். பிரதான ஆசாரியன் மார்பதக்கத்திலே 12 கற்கள், முத்திரையிடப்படப்பட்ட 12 கோத்திரங்கள். இஸ்மவேலுக்கு 12 பிள்ளைகள், 12 பிள்ளைங்களும் பிரபுக்கள். ஆவிலா தேசம் 12 பிள்ளைங்க, 12 பிள்ளைங்களும் பிரபுக்கள். ஆவிலா தேசம் என்பது பொன் விளையும் பூமி, கோமேதக கற்கள் விளையும் பூமி. கோமேதகம் வாங்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆசாரியர்கள், இஸ்ரவேலர்கள் இந்த பொன் விளையும் பூமிக்கு வர வேண்டும், இஸ்மவேல் இருக்கும் பூமிக்கு வர வேண்டும். பார்த்தீங்களா வனாந்தர வாழ்க்கைய, வனாந்தரத்துல வழியை உண்டாக்குனவர், அவாந்தர வழியில ஆறுகளை உண்டாக்குனவர் இன்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். பாதை தெரியாம ஆகார போல திக்குமுக்காடிக்கொண்டு நெருக்கப்பட்டு கொண்டு வறட்சியை சந்தித்து கொண்டு கண்ணீரை சந்தித்து கொண்டிருக்கிறீங்களா?
அந்நிய பெண்ணுக்கு ஆவிலாவை கொடுத்த தேவன் அவருடைய சொந்த பிள்ளைங்களுக்கு ஆவிலாவை கொடுக்காம விட்டுருவாரா? God bless you.
கடைசியாக என் சகோதர சகோதரிகளுக்கு ஒரு கேள்வியை முன்வைக்க விரும்புகிறேன். யாருக்கு ஆவிலாவை தருவார்? யாருக்கு வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார்? ஆகாருக்கு ஆண்டவர் உன் நாச்சியார் கையின் கீழ் அடங்கி இரு என்று சொன்ன பொழுது அவள் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்கல. நாமனா என்ன தெரிவிச்சிருப்போம்? பெண்களுக்கு கேட்கிறேன். ஆண்டவரே, என் நாச்சியார் எவ்வளவு கொடுமைப்படுத்துகிறார், கடினமாய் நடத்துகிறாள். கடினமாய் என்கிற வார்த்தைக்கு வேத பண்டிதர்களும் ஆராய்ச்சியாளர்களும் என்ன சொல்றாங்கன்னா, அடிச்சிருக்கலாம், துன்புறுத்திருக்கலாம், வயிற்றுல குழந்தையை வைத்துக்கொண்டே அவளுக்கு நிறைய வேலைகளை கொடுத்திருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். அப்போனா இவள் கர்த்தரிடம் என்ன கேட்டிருக்கலாம்? ஆகார், என்னை திரும்ப போய் அடங்கிருன்னு சொல்றீங்களே, அவ கர்த்தருடையவள், நான் அந்நிய ஸ்திரீ, நான் அடிமை என்பதற்காக நீரும் பட்சபாதம் பார்க்கிறீரோ? உமக்கு தெரியாதா அவள் என்ன பாடுபடுத்தினாள் என்பது உமக்கு தெரியாதா? என்னை மறுபடியும் போகச் சொல்கிறீரே என்று அவளும் கேட்கவில்லை. நாம் என்றால் கேட்டிருப்போம் பாருங்களேன். சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு உடனே போறா நாச்சியார் அண்டைக்கு. அது மட்டுமல்ல, ஆண்டவருக்கு ஒரு அழகான பெயரும் வைத்து போகிறாள். என்னை காண்பவரை இவ்விடத்தில் கண்டேன் என்று சொல்லி, நீர் என்னை காண்கிற தேவன். இப்பொழுதும் பிரசங்கிமார் நாங்கள் பிரசங்கம் செய்கிறோமே, ஆகார், அதாவது ஒரு பெண் ஆண்டவருக்கு அழகான ஒரு பெயரை சூட்டி இருக்கிறாள். நீர் என்னை காண்கிற தேவன், நீர் என்னை காண்கிறீர் என்று பெயர் சூட்டிவிட்டு தான் போகிறாள். போய் அதற்கு அப்புறமா அவள் சண்டையிட்டாள், நகைத்தாள், அற்பமாக எண்ணினாள் என்று வேதம் சொல்லவே இல்லை. கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அடங்கியிருந்த அவளுக்கு பெயர்செபாவின் வனாந்திரத்துக்கு அனாதையாய் துரத்தப்பட்ட பொழுதும் வனாந்திரத்தில் அவள் முறுமுறுக்கவில்லை. சூர்ல நீங்க என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தீங்க? உன் பிள்ளைய பெரிய ஜாதியாக்குவேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொன்னீங்களே, ஆனா இப்போ என் புள்ள சாக போகுதே, என் சந்ததி எங்கிருந்து வரும்? வாக்குத்தத்தங்கள் என்னாச்சு? என்ன அடங்கிருன்னு சொன்னீங்களே, நான் அடங்கி தானே இருந்தேன், இத்தனை வருடங்கள் அடங்கி இருந்தேனே, இப்பொழுது என் பிள்ளை சாக போகிறதே, கேட்கவில்லையே. நாம்னா கேட்டிருப்போம்ல, முறுமுறுத்திருப்போம்ல. வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாமல் போவதற்கு நாம் தாங்க காரணம். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்ட நாம் அடங்கி இருக்க வேண்டும், அவர் கொடுத்த நிபந்தனைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அப்பொழுதுதான் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார். எனவேதான் ஆகாருக்கு ஆவிலாவை கொடுத்தார். அது மட்டுமல்ல, கொஞ்சம் தண்ணி கேட்டுதான் அந்த அம்மா அழுதுச்சு. பைசோன் என்கிற ஒரு அழகான நதியவே ஆண்டவர் கொடுத்தார் பாருங்களேன். உங்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்றால், வாக்குத்தத்தங்கள் நிறைவேற வேண்டும் என்றால் அவர் வார்த்தைக்கு அடங்கி இருக்க வேண்டும். God bless you.
ஜெப தேவைகளுக்கு 7339029114. தினமும் சிப்பி குழுமத்தை பெற விரும்பினால் Eagles Wings prayer group page follow செய்து.